வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
வாகை வாகை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
தலைவர்கள் யார்? கொள்கை வேறு.
அமர்ந்துடலாம், முடிந்த அளவுக்கு அமர்ந்துடலாம். கொஞ்சம் இறங்கிடுங்க, மேலே ஏறி நிக்க வேண்டாம். அது சாஞ்சிருச்சுன்னா சங்கடமாயிடும். ப்ளீஸ் அந்த சைடு உங்களை தான், மேலே ஏறி நிக்காதீங்க, கொஞ்சம் இறங்கிடுங்க ப்ளீஸ்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று
தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு, இறங்கு, கொஞ்சம் இறங்குங்க. எல்இடி லைட் கொஞ்சம் இறங்கிடுங்க. கரண்ட் கரண்ட் கிட்டலாம் போகாதீங்க. கொஞ்சம் தயவு செய்து அது கிட்டலாம் நிக்காதீங்க. ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க. தயவு செய்து ஸ்பீக்கர் கிட்டலாம் யாரும் நிக்காதீங்க. எல்இடி அதுகிட்டயே நிக்காதீங்க. டிவி கிட்ட நண்பா அங்க பாரு, நீ விசிறிக்கினே இருக்கிற பாரு, கொஞ்சம் இப்படி வா, ஃபேனு கிட்ட வா, கொஞ்சம் தயவு செய்து வா. கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து உக்காருங்க. கொஞ்சம் தயவு செய்து. இது வந்து பூத் கமிட்டி கருத்தரங்கம். இதுல பூத் விஷயமாக சொல்லப்படுகிற விஷயத்தை நீங்க உள்வாங்க வேண்டும். மற்ற நேரத்தில் நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். தலைவரே நேரடியா உங்களுடன் மூணு மணி நேரம் உங்களுடன் இருப்பார். அதனால தயவு செய்து அமைதியா இருந்து சொல்ற விஷயத்தை நீங்க உள் வாங்கி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் உங்ககிட்ட நோட்டு, பேனா, ஸ்கிரிப்ளிங் பேடு, பேனாலாம் கொடுத்துருக்குறோம். அதனால இப்ப எப்படி அழகா அமைதியா இருக்கிறீங்களோ அதுதான் தமிழக வெற்றி கழகம். அதுதான் நம்ம தலைவர் நம்மளை அப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். யாரும் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் முன்ன பின்ன வராதீங்க. உங்க கூட தான் வந்து இங்க இருப்பாரு தளபதி. அதனால தயவு செய்து அங்க நிக்காதீங்கப்பா. சேர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இப்படி வந்துரு. கொஞ்சம் நவுந்து இப்படிலாம் அது மேலாம் நிக்காதீங்க. இப்படி வந்து சேர்ல உக்காருங்க. அங்க சேர் இருக்குது, உக்காருங்க.
மீடியாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஒழுக்கமா இருக்கணும். இதே மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஏன்னா நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதே மாதிரியே இதே மாதிரியே கொஞ்சம் தயவு செய்து, உண்மையாகவே இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாரும் தெருவுக்கு பத்து பேருன்னு சொல்லி வர்றாங்கன்னா அதுதான் உண்மையான தமிழக வெற்றி கழகம். இத நீங்க அப்படியே இதே மாதிரி அமைதி காமிச்சீங்கன்னா போதும், மூணு மணி நேரம். அதனால தயவு செய்து அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா, கொஞ்சம் இறங்கு.
பின்னாடி சேர் இருக்கு, சேர் இல்லாதவங்க நீங்களே எடுத்து போட்டுக்க சொல்லுங்க.
பின்னாடி சேர் இருக்குது. சேர் ஓணுன்றவங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம். சேர்ல உக்காருங்க. தயவு செய்து தயவு செய்து சேர்ல உக்காருங்க. ஓகே, ரைட் சைடில் நீங்க பாத்தீங்கன்னா கிரில் இருக்குது.